கும்பம் ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க நாம் இன்றைக்கி இந்த பதிவில் இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அதாவது சாதகமாக என்ன நடக்கும் பாதுகமாக என்ன நடக்கும் என்ன செஞ்சால் பாதகமான விஷயத்திலிருந்து நீங்கள் தப்பித்து மீண்டு வர முடியும் இது இதுபோத்த முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம் இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் அமையும் அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க கும்பம் ராசி சனி பகவானால் ஆளக்கூடியது என உங்களோட ராசி அதிபதி சனி பகவான் இந்த கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய அவிட்டம் சதியம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் கிரக நிலைகள் எப்படி இருக்கு இதன் மூலம் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன அப்படிங்கிறத நாம விரிவா பார்க்கலாம் கும்பம் ராசி அப்படிங்கிறது ஒரு குடம் போன்ற அமைப்பை கொண்டது இதோட ராசி சின்னம் இந்த மாதிரி இருக்கும் குடத்தை திறந்து பார்த்தாதான் உள்ள என்ன இருக்கு அப்படிங்கிறதே நமக்கு தெரியும் இல்லையா அதே தான் இந்த ராசியில பிறந்தவங்களுமே உங்களோட மனதில் இருக்கிறத மற்றவங்க அறியாதபடி மறைச்சு வச்சுப்பீங்க நிறைய ரகசியம் உங்களுக்குள்ளேயே இருக்கும் உங்ககிட்ட ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து பேசினா தான் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறதே மற்றவங்களால் புரிஞ்சுக்கொள்ள முடியும் உங்ககிட்ட பல திறமைகள் இருக்கும் அது சரியான முறையில் வெளிப்படுத்த தெரியாம இருந்திருப்பீங்க உங்களுக்கு மட்டும் சரியான தூண்டுதல்கள் மட்டும் கிடைச்சிட்டா அமைஞ்சிட்டா உங்களோட திறமைகள் மிகவும் வெளிப்படையாக தெரியும் வெளிப்படுத்தக்கூடிய ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலயுமே நீங்க நல்ல ஒரு முன்னேற்றத்தை அடைய முடியும் இந்த ராசியில பிறந்தவங்களுக்கு எல்லா செயல்களையுமே திறமையா செய்யக்கூடிய ஆற்றல் இருக்கும் அதே போல இந்த புதுவை செய்யறது கும்பராசி அன்பர்கள் ரொம்பவும் இலகிய குணம் கொண்டவங்களா இருப்பாங்க யாராவது வந்து இவங்க உதவி கேட்டால் கூட இவங்க செஞ்சிட்டு இருக்கிற வேலையை அப்படியே விட்டுட்டு அவங்களுக்கு உதவி செஞ்சுட்டு வந்து தான் செஞ்சிட்டு இருந்த வேலையை தொடங்குவாங்க அப்படி நிறைய பேருக்கு அவங்களோட மற்றவங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை காணக்கூடிய வகையில் கும்பராசி அன்பர்களின் செயல்கள் அமைஞ்சிருக்கும் இவ்வளவு சிறப்புமிக்க கும்பராசி அன்பர்கள் சனிக்கிழமையில சிவபெருமான் பெருமான் வழிபாடத்தை செய்யறதும் வெள்ளிக்கிழமையில விநாயகர் வழிபாடு செய்யறதையும் உங்களோட வாழ்க்கையில பல முன்னேற்றத்தை நீங்க பெற்று பெ பெறுவதற்கு உதவியே அமையும் ஏன்னா உங்களோட ராசிக்குரிய கடவுள் சிவபெருமான் அப்படிங்கிறதுனால சிவன் வழிபாடு சனிக்கிழமையில நல்ல பணிகளை கொடுக்கும் வெள்ளிக்கிழமையில விநாயகர் வழிபாடு உங்களோட காரியத்தடைகள் நீங்கள் ஒரு முயற்சி செய்யும் போது ஏற்படுற தடை தாமதம் எல்லாமே விளக்கு பெற விநாயகர் வழிபாடு உங்களோட வாழ்க்கையில சிறப்பான முன்னேற்றத்தை கொடுக்க உதவும் உங்களுக்கு விநாயகர் பெருமான் பிடிக்கும் என்றாலும் ஓங்கம் கணபதியே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை மறக்காம நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க விநாயக பெருமானின் அருளால் உங்களோட வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே நல்லதாக நடக்க வாழ்த்துக்களையும் விநாயக பெருமானிடம் உங்களுக்காக நாங்கள் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம் சரி வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ள போகலாம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நல்ல பயன்கள் என்ன என்ன மாதிரியான விஷயத்தில் நீங்கள் ரொம்பவும் கவனமாக இருக்கணும் இதை பற்றி பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி இந்த ஜோதிட ரீதியாக இருக்கக்கூடிய அனைத்து சந்தேகங்களுக்குமே விளக்கம் நீங்கள் பெற்றிருக்கணும் சரியான தீர்வு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சுங்க டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு நம்பர் கொடுத்துருக்கோம் அந்த நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதக டீட்டெயில் அனைத்துமே தெரிஞ்சிக்க உதவியாக இருக்கும் பயன்படுத்திக்கோங்க கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏழரை சனியின் கடைசி காலகட்டமா மாத சனி தொடங்குது இந்த மாதம் பல கோள்கள் பயிற்சி ஆகுது இந்த கோள்கள் பயிற்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்குமே கணிசமான வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தும் அந்த வகையில் கும்பராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான தாக்கம் ஏற்பட போகுது எந்த மாதிரியான விஷயத்தில் கவனமாக இருக்கணும் தொழில் வளர்ச்சி வேலை திருமணம் பற்றி பார்க்கலாம் பொதுவாகவே இந்த மாதம் கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு வேலை அல்லது தொழில் வளர்ச்சி மீது அதிக கவனம் இருக்கும் இந்த மாதத்தில் ஊதிய உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அமையும் இதை சரியாக நீங்கள் பயன்படுத்திக்கணும் அதற்கு என்ன பண்ணனும்னா உங்களோட பொறுப்புகளை நீங்கள் திறமையாக செய்யணும் உங்களோட கடமைகளை கவனமாக செய்யணும் அதே போல் இந்த ராசியில் இருக்கிறவங்க இந்த மாதம் புதிய முதலீடுகளை பெரிய அளவில் போடுறதை தவிர்க்கணும் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான ஒரு விஷயம் என்ன இருக்கு மூன்றாம் நபரின் தலையிட்ட சரிங்க குடும்ப விஷயத்திலையும் சரிங்க அனுமதிக்காமல் இருக்கிற வரைக்குமே ஒரு பிரச்சனையும் வராது கவனமா இருங்க குடும்பத்துல ஏற்படக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளுக்கு விவாதிக்காம பொறுமையா தீர்வு காண்பது அவசியமா பார்க்கப்படுது குடும்ப வாழ்க்கை திருமண வாழ்க்கை காதல் என்ற உறவுகள் பெரிய சிக்கல்கள் எதுவுமே ஏற்படாது அப்படின்னா கூட நீங்க அடிக்கடி கோவப்படுறது எரிச்சல் அடையிறது போன்ற மாதிரியான சம்பவங்கள் நடக்கும் அவப்பெல்லாம் நீங்கள் கொஞ்சம் கவனமாகவும் கொஞ்சம் அமைதியாகவும் இருக்கணும் கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கு பெரிய அளவில் பிரச்சனை ஏற்படக்கூடிய வாய்ப்பு எதுவும் இல்லை உங்களுக்கு உங்களோட வாழ்க்கை துணைக்கும் இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகளை நீங்களாக உட்காந்து நிதானமாக பேசி தீர்த்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு யூஸ் பண்ணிக்கோங்க உங்களோட குடும்பத்தில் இருக்காங்க இல்லையா மூத்தவங்க அவங்களுமே உங்களுக்கு ஆதரவாக செயல்புரிவாங்க அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் விட்டுக்கொடுத்ததும் அனுசரித்து போகிறதும் நல்லது கோபப்படாதீங்க ஒரு சண்டை எப்படி தீர்க்கலாம் அப்படின்னு மட்டும் பாருங்க தேவையில்லாம ஏற்படுத்தும் அதனாலதான் அது மட்டும் இல்லாமல் குடும்ப உறவுகளையுமே சில சிக்கல்களை ஏற்படுத்திடும் பொருளாதார ரீதியாக நிதி நிலைமையை பொறுத்த வரைக்கும் கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பெரிய அளவில் பிரச்சனை எதுவும் ஏற்படாது இப்போ இருக்கிறத விடவே நல்ல ஒரு வாய்ப்புகள் உண்டாகும் நிதி நிலைமை மேம்பட்டு காணப்படும் ஏன்னா இந்த வருஷத்தோட தொடக்கத்தில் இருந்ததை விடவே இப்போ கூடுதலாக வருமானம் ஈட்டக்கூடிய வாய்ப்பு அமையும் இது வரைக்கும் நீங்கள் செஞ்ச முயற்சிகள் நிறைய பயனளிக்காமல் போயிருக்கும் நிறைய நஷ்டமும் ஏற்பட்டிருக்கும் அந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே இந்த மாதத்திலிருந்து உங்களுக்கு நீங்குது வருமானம் சிறப்பாக இருக்கும் உங்களோட சிறப்பான செயல்களால் நல்ல வருமானத்தை நீங்கள் பெற முடியும் தொழில் வித்திகளை கையாளுங்க புதிய வாடிக்கையாளர்களை அணுகுமுறை செய்யும் பொழுது கவனமாகவும் கொஞ்சம் விட்டு கொடுத்தும் போகிறது நல்லது இந்த கோபப்பட்டு அவங்ககிட்டயுமே பேசுகிறதன் மூலம் புதிய கஸ்டமரெல்லாம் அவங்களை விட்டுட்டு போகலாம் அதனால் நிறைய சலுகைகள் கொடுங்க உங்களோட வியாபாரத்தை எப்படி விரிவுபடுத்தலான்னு நிறைய யோசித்து கரெக்டாக எது இருக்கும் அப்படிங்கிறத திறமையாக செயலாற்றக்கூடிய வாய்ப்பு அமையும் அதே போல ரொம்ப நாளாக நீங்கள் அட்டையாச்சும் கணக்கு கொடுத்து அதை திரும்ப வாங்க முடியும்னு வருத்தப்பட்டு இருந்தவங்களுக்குமே காலமாக வராமல் இருந்த தொகை இப்பொழுது வந்து சேரக்கூடிய யோகம் இருக்கு இந்த சமயம் நீங்கள் கேளுங்க அவங்க கொடுக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு இருக்கு ஒட்டுமொத்தமாக இந்த மாதம் பணவரவை பொறுத்த வரைக்கும் கும்பராசி என்பவர்களுக்கு பல வகையிலுமே சாத்தியமா அமையக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு ஆனால் புதிதா முதலீடு செய்கிறது மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் பங்கு சந்தையில வணிகம் செய்யறதும் சரி மற்றவங்களுக்கு கடன் சரி இந்த மூன்று விஷயத்தையுமே உங்களுக்கு சாதகமா இந்த மாதம் அமைச்சு கொள்ளலாம் பல வாய்ப்புகளை கடந்த சில மாதங்களாகவே உத்தியோகத்திலிருந்து வந்த நெருக்கடியான நிலை இந்த மாதம் கும்பராசி அன்பர்களுக்கு மாறக்கூடிய யோகம் இருக்கு வேலை இல்லாமல் இருந்தவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்குமா புதிதா நம்ம எந்த வேலைக்கு போகலாம் அப்படின்ற குழப்பம் இருக்கோ அந்த குழப்பம் இந்த மாதத்திலிருந்து நீங்கும் நல்ல வேலை கிடைக்குமா இந்த வேலையே எனக்கு பொருத்தமா இருக்குமா அப்படின்னு வேலையில இருக்கிறவங்க யோசிச்சுட்டு இருப்பீங்க அப்படி வந்துட்டு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு பொருத்தமான வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய யோகம் அமைஞ்சிருக்கு கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தின் துவக்கத்திலிருந்தே நல்ல வேலை வாய்ப்புகள் மற்றும் உங்களுக்கு நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய துறையில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய சாத்தியங்கள் அமையுது வேலைக்கு முயற்சி செய்யறவங்களா இந்த மாதம் முழுமையான வேலை முயற்சியை செஞ்சீங்கன்னா சிறப்பான பயன்களை நீங்கள் பெற முடியும் உத்தியோகத்திலும் சரிங்க மேல் அதிகாரிகளின் பாராட்ட பெறக்கூடிய வாய்ப்பு அமையும் உங்களோட திறமையான செயல்கள் ஒவ்வொன்றுமே உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை ஏற்படுத்தும் உங்களின் கடந்த கால முயற்சிகளுக்கு ஏற்ப வெகுமதிகளும் பதிவு உயர்வுகளும் இப்போ கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு வேலை செஞ்சுட்டு அங்கீகாரம் கிடைக்கலன்னு எல்லாமே அதற்கான அங்கீகாரமும் பாராட்டும் யோகம் இப்ப அமைஞ்சிருக்கு உங்களின் தனி திறமையை அடுத்தடுத்து வரக்கூடிய மாதங்கள்ல நல்ல ஒரு வகையில முன்னேற்றத்தையுமே நீங்க அடையக்கூடிய யோகத்தை இந்த கும்பராசி அன்பர்கள் பெற முடியும் உற்பத்தி தொழில் மற்றும் வியாபாரம் செய்கிறவங்களுக்கு எல்லாமே கொஞ்சம் சாதாரணமாக தான் இருக்கும் யாரையுமே நம்பி முதலீடு செய்கிறதோ அல்லது மற்றவங்களோட யோசனைகளை பரிசீலாக்காமல் அந்த யோசனை அப்படியே நீங்கள் பயன்படுத்துகிறதோ பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்துங்கிறதுனால இந்த முதலீடு விஷயத்தை பொறுத்த வரைக்குமே கும்பராசி அன்பர்கள் கவனமாக தான் இருக்கணும் இருக்கக்கூடிய தொழில் வியாபாரத்தை எப்படி விரிவுபடுத்தலாம் அப்படின்னு யோசிச்சு செஞ்சீங்கன்னா நல்லது புதுசாக ஒரு விஷயத்தை அதிக அளவுல பணம் போட்டு செய்யும் பொழுது அது லாபம் கொடுக்குமான்னு கேட்டால் கட்டாயம் லாபம் கொடுக்கற வகையில் இல்லை அதனால தான் கவனமாக இந்த ஒரு மாதம் பொறுமையாக இருக்க சொல்கிறோம் மேலும் கும்பராசி என்பர்கள் இன்னும் என்ன விஷயத்துல எல்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னு பார்த்தா இந்த மாதத்தில் எந்த ஒரு முடிவையுமே நீங்கள் அவசர அவசரமாக எடுக்கவே கூடாதுங்க ஏன்னா அவசர முடிவுகள் பல பின்னடைவை ஏற்படுத்தலாம் அதனால தான் காரணமே இல்லாமல் கோபப்படுற மாதிரியான சூழ்நிலை உருவாகலாம் அந்த சமயத்தில் கொஞ்சம் எதிர்மாரமான விளைவுகள் வரலாம் யாரையுமே ஆலோசிக்காமல் மூன்றாம் நபரின் சொல்ல நம்பி பணத்தை முதலீடு செய்கிறது அல்லது பணம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் முடிவு எடுக்கிறது பண இழப்பை கொடுக்கக்கூடும் அதனால் கவனமாக தான் இருக்கணும் இந்த மாதிரி ஏதாவது புது யோசனை வந்துச்சோ உங்களோட வீட்டில் இருக்கிற எல்லாத்துலையுமே நீங்கள் கலந்து ஆலோசனை செய்யுங்க எது சரி வரும் எது தவறு வரும் அப்படிங்கிறத உங்களோட மூத்தவங்க உங்களுக்கு கண்டாயம் சொல்லுவாங்க அந்தபடி நீங்கள் நடந்துக்கோங்க சின்ன அளவிலான எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லைங்க பெரிய அளவில் முதலீடு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் யோசித்து எல்லாட்டையும் கேட்டுட்டு தான் பண்ணணும் நீங்களாம் எடுத்துமோ கவுத்துமோன்னு எந்த ஒரு முடிவுமே செய்யக்கூடாது அதுக்குள்ள பிரச்சனையை ஏற்படுத்துங்கிறதுனால தான் இவ்வளோ தூரம் கவனமாக இருங்க கவனமாக இருங்க அப்படின்னு சொல்கிறோம் ஏன்னா கடந்த காலத்தில் பணம் செய்யுறதுல நிறைய அடிபட்டுருப்பீங்க திரும்பவும் அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் நீங்கள் சிக்கக்கூடாது அப்படிங்கிறதுனால தான் இந்த பதிவே உங்களுக்கு என்ன கும்பராசி நண்பர்களே இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம் இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் உங்களோட நண்பர்கள் யாராவது இருந்தால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறைக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல்லைக்கானு கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே நன்றி வணக்கம்